இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் 6 வசனம் 34. நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். அநேக காரியங்களை குறித்து நம்ம கவலைப்பட்டு கலங்குகிறோம். நாளைக்கு என்ன செய்ய போகிறோம், நாளைக்கு இப்படிப்பட்ட தேவைகள் இருக்கிறது, பிள்ளைகளுடைய சூழ்நிலை, சகல காரியம் நம்மை கவலைப்பட்டு நம்முடைய சரீரத்தையே ஒடுக்கி கொண்டிருக்கிறது. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறாங்க, நாளைக்காக கவலைப்படாத, என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் அப்படின்னு கவலைப்படாதீங்க. இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறாங்க. தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடும்போது எல்லாவற்றையும் கூட உங்களுக்கு கொடுப்பேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அழகான ஒரு குடும்பம் தான் மார்த்தாள், மரியாள், லாசரு இருந்த குடும்பம். இந்த குடும்பத்துல ஆண்டவர் அடிக்கடி கடந்து போகிற ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் ஒரு நாள் அந்த வீட்டுக்கு கடந்து போகிறாங்க. மார்த்தாள் ஏசப்பா வந்த உடனே சந்தோஷமாக தன்னுடைய வீட்டுக்குள்ளாக ஏற்றுக்கொள்ளுகிறாங்க. மரியாளோ இயேசு தன்னுடைய வீட்டுக்கு வருகிறதை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம் அடைந்து இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து, ஏசப்பா இன்னைக்கு என்கிட்ட என்ன பேச போறாங்க அப்படின்னு அவருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தையை கேட்கும்படியாய் வாஞ்சையோடு தாகத்தோடு இயேசுவின் பாதத்துல அமர்ந்து மரியாள் வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. மார்த்தாலோ ஆண்டவருக்கு ஏதாவது செய்து கொடுக்கணும், வந்திருக்கிற எல்லாருக்கும் ஏதாவது செய்து கொடுக்கணும் அப்படின்ற மன நிலைமையோடு ரொம்ப பிஸியா காணப்படுகிறாங்க. அவங்களுக்கு ஒரு பக்கம் மரியாள் தனக்கு எந்த ஒரு உதவியும் செய்யவில்லையே என்ற ஒரு வருத்தத்தோடு ஏசப்பா கிட்டே வந்து சொல்லுகிறாங்க. லூக்கா சுவிசேஷம் 10வது அதிகாரம் 40வது வசனத்தில், ஆண்டவரே, நான் தனியே வேலை செய்யும்படி என் சகோதரி என்னை விட்டு வந்ததை குறித்து உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி செய்யும்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பா கிட்டே சொல்லும் போதுதான் ஏசப்பா சொல்லுகிறாங்க, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், உனக்கு பல காரியங்களை குறித்த கவலை. ஆனால் இந்த மரியாளோ நல்ல பங்கை தெரிந்து கொண்டால் தேவையானது ஒன்று, அது இயேசுவின் பாதம் அப்படின்னு ஏசப்பா கற்றுக் கொடுக்கிறாங்க. பிரியமானவர்களை, நாமும் அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறோம். ஒரு டிப்ரெஷன் ஆகுறோம், மன அழுத்தம், சோர்ந்து போகிறோம், கவலைப்பட்டு கவலைப்பட்டு நம்முடைய சரீரமே பலவீனம் அடைகிறது.
ஏசப்பாவுடைய பாதத்துல அமருங்க. உங்க கவலையெல்லாம் அவர் மேல இறக்கி வைங்க. அவர் உங்களை விசாரிக்கிறவர், உங்களை ஆதரிக்கிறவர், உங்களை நடத்துகிறவர், எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிகிற ஆண்டவர். நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே உங்களுக்கு இன்னது தேவை என்பதை அறிந்த ஆண்டவர் உங்களை ஆச்சரியமாக நடத்துவார். ஆகாயத்து பறவைகளை நடத்துகிறாரே, காட்டு புஷ்பங்களை உடுத்துவிக்கிறாரே, உங்களது தேவைகளையும் அவர் சந்திப்பார். உங்க கவலைகளை எல்லாம் மாற்றுவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என் ஆண்டவர் இன்றைக்கு வார்த்தைகளை தந்திருக்கிறீர். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற கவலைகள் மாறட்டும், மனபாரங்கள் மாறட்டும். ஆண்டவர் அற்புதத்தை செய்வீராக. எந்த காரியத்தை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்துல இன்றைக்கே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்களை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் உங்க கவலைகளை எல்லாம் கர்த்தர் மாற்றுவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.